இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 57 day 56. வீக்கெண்டுனால விஜய் சேதுபதி sir Subiksha ஒரு சாங் பண்ணாங்க மீனவர்களை பற்றி, நல்லா இருந்துச்சு. நேற்று மொட்டை கடிதாசி எழுத சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த பாக்ஸில் போட சொல்லிட்டு, ஆனால் யார் யார் யாருக்கு எழுதுனாங்கன்னு அங்கே இருக்கவங்களுக்கு தெரியாது, பட் நமக்கு தெரியும் அந்த லெட்டர் யார் எழுதுனாங்கன்னு. அதில் ஃபர்ஸ்ட் திவ்யா வந்து பாருக்கு எழுதியிருந்தாங்க, உன்கிட்ட வீட்டில் யார் பேச வந்தாலும் பேசவே முடியல, ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல பாரு, ஆப்போசிட்ல இருக்கவங்கள பேச விட. கமருதன் கூட உனக்கு என்னதான் இருக்கு, அது ஒரு புல் ஸ்டாப் வை. வியானாக்கு எழுதியிருந்தாங்க, ஒழுங்கா விளையாடிட்டு இருந்த, இப்போ எஃப்ஜே கூட சேர்ந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க, நார்மலாவே பேசு, கியூட்டா பேசுறேன்ற மாதிரி ஏதாவது பண்ணாத. விக்ரம்க்கும் எழுதியிருந்தாங்க, யார் சாமி நீ டாஸ்க்குன்னு வந்து அப்படி பேசுற, மற்ற டைம்ல நீ எங்க இருக்கனே தெரியல. சபரிக்கும் எழுதியிருந்தாங்க, நீ 100 நாள் வேலைக்கா வந்திருக்க, ஒர்க் கேம்ல என்ன பண்ணுமோ அதை பண்ணு சாமி அப்படின்னு. சுபிக்ஷாக்கு வந்து கடலை தாண்டி ஏதாவது பேசுமான்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க 5 பேருக்கும் திவ்யா எழுதியிருந்தாங்க. ஃபன்னாவும் இருந்துச்சு, சம்திங் சீரியஸாகவும் இருந்துச்சு இந்த பாயிண்ட்ஸ். சபரி வந்து எஃப்ஜேக்கு எழுதியிருந்தாரு, நீ வீட்டு தலையா முதல்ல வீட்டு தலை வேலையை பாரு, அப்புறம் வெளியே போய் தலை தீபாவளி கொண்டாடுறதுல இருக்கலாம் அப்படின்னு. அரோராக்கு வந்து நீ முதல்ல சிப்பி ரோபாவா மாறுன்னு சொல்லியிருந்தாங்க. வியானா அமித்துக்கு எழுதியிருந்தாங்க, நீங்க இன்னும் ஈவன் பெட்டரா கூட ப்ளே பண்ணலாம். திவ்யாவுக்கும் எழுதியிருந்தாங்க, உன்கிட்ட வந்து ஒன்று பேசலான்னு ஆரம்பிச்சா நீ மட்டும்தான் பேசிட்டு இருக்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க பேசவே முடியல. பாரு நீங்க வந்து கேமும் ப்ளே பண்றீங்க, இன்னொருத்தவங்க மைண்டு கேமும் ப்ளே பண்றீங்க. பிரஜனுக்கு வந்து நம்ம அமித் எழுதியிருந்தார், நீ ஹீரோ மாதிரி சீன் போடுறது ரொம்ப காமெடியா இருக்கு, இந்த காமெடியெல்லாம் நான் எங்க போய் சிரிக்கிறதுன்னு தெரியலன்ற மாதிரி அமித் எழுதியிருந்தாரு. இதை படிச்சது பாரு, படிச்சு முடிச்சுட்டு இப்படிக்கு கனின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி சார், உன்னோட வன்மை எப்பதான் குறையும் பாரு, நான் இந்த லெட்டர் சொல்றேன், இது யார் எழுதியிருப்பாங்க நீங்களே ஒரு கெஸ் பண்ணுங்களேன். அன்பே கமு, இது என்னலா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீ மீசை இல்லாம பார்க்க அசிங்கமா இருந்தாலும் உன்னோட குழந்தைத்தனமும் அதை தள்ளி தள்ளி போகாதன்னு அந்த சாங்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம காதலை வந்து இன்னொரு ஹைலைட் பாயிண்ட்டே, நம் காதலை வந்து உன் நாருயிர் தோழி சேர்த்து வைப்பாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு இன்னொருத்தருக்கும் எழுதியிருந்தாங்க. அது வந்து விக்கல்ஸுக்கு, நீ காமெடியெல்லாம் நல்லா தான் பண்ற, டைமிங் சரியில்லை, நீ பண்ற கவுண்டர்ல கீழே இருக்க கட்டை எடுத்து மண்டையை உடைக்கலாம் போல இருக்குன்னு. இது அஃப்கோர்ஸ் நம்ம பாரு தான் எழுதியிருந்தாங்க. இது அப்பட்டமா தெரிஞ்சு இது பாரு தான், ஏன்னா அந்த அன்பே கமு இதெல்லாம் பார்த்து என்னோட ஒன் ஆஃப் the favourite லெட்டர்னு சொல்லலாம். இதை என்னால் கெஸ்ஸே பண்ண முடியல. இது வந்து விக்கல்ஸ் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கமுருதீனுக்கு, நீ ரொம்ப நாளாக 2 கேர்ள்ஸ்குள்ள ஒன்று பண்ணிட்டு இருக்க, அது ரொம்ப நாள் ஓடாது, நீ கேமை விளையாட ஆரம்பின்னு. இன்னொன்று பாருக்கு எழுதியிருந்தாங்க, secretly I love you, catch me if you can. அப்படியே வினோத்தை நாமினேட் பண்ணுங்கடா, 4 நாள் அவர் நாமினேஷன்லேயே இல்லாமல் போயிட்டு இருக்காரு. கமருதீன் எழுதியிருந்தாரு. கமருதீன் வந்து பாருக்கு எழுதியிருந்தாரு. பாரு வந்து உன்னை மட்டும்தான் நீ திங்க் பண்ற, எப்படா உன் கூட கேம் விளையாடவே பயமாக இருக்குது, எப்படா இந்த செவுரு சாவு வாங்கும் அப்படின்ற மாதிரி, இல்லைனா பஸ்ஸுக்கு அடியில் தள்ளி விட்டு ஒரு கேம் விளையாடுவாங்களா அந்த கேம் மாதிரி நீ ப்ளே பண்ணுறேன்னு. இன்னொரு பர்சனுக்கு எழுதியிருந்தார் திவ்யா, நீ இந்த கலெக்டர் சப் கலெக்டர் மாதிரிலாம் பண்ணுறதை விட்டு காமா கேம் விளையாடு, உன்கிட்ட வந்து பேசவே முடியலன்னு எழுதியிருந்தாரு. சுபிக்ஷா கனிக்கு எழுதியிருந்தாங்க, எஃப்ஜேக்கு எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க. சபரிக்கு வந்து இப்போல்லாம் டெடிகேஷனே இல்லை, அடிக்கடி தூங்குற சோம்பேறி ஆயிட்ட. வியானாக்கும் எழுதியிருந்தாங்க, எஃப்ஜே கூட ஃப்ரெண்டு மாதிரி ஒன்று பண்ணுற, இது தேவையில்லாத ஆணி, நீ கேமை விளையாடினாலே நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு. இந்த லெட்டரும் நல்லா இருந்துச்சு. அரோரா எழுதியிருந்தாங்க, அஃப்கோர்ஸ் பாருக்கு தான் எழுதியிருந்தாங்க. நான் திவ்யா கூட இருக்கிறதுக்கு அவங்க ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டை பேசுவாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இது என்னோட ஸ்ட்ராட்டஜி, நீ பிளான் பண்ணி இப்படிலாம் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி தான் கேம் ப்ளே பண்ணுவியா, இது ஒரு கேமா? சபரி அழுகும்போது நீ ரசிக்க போறேன்னு சொன்ன, இப்படியுமா ஒருத்தவங்க கேம் விளையாடுவாங்கன்னு தோணுச்சு எனக்குன்னு அரோரா எழுதியிருந்தாங்க. எஃப்ஜே எழுதியிருந்தாரு கமருதீனுக்கு, நீ ரெண்டு கேர்ள்ஸ் கூட என்ன பண்ற, இதுக்கு என்னதான் பாயிண்ட்டு எண்டு அப்படின்னு எழுதியிருந்தாரு. பிரஜன் வந்து திவ்யாக்கு எழுதியிருந்தாங்க, நீ கேமை உருனே டெரராகவே விளையாடாமல் காமாக கொஞ்சம் லவ் மோடில் சாஃப்டாக கொண்டு போகலாம், லவ் மோட்னா நீங்கள் அந்த லவ் மோடு கொஞ்சம் சாஃப்டாகவும் நீ கொண்டு போகலாம், சைலண்ட்டாகவும் கொண்டு போகாமல் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. ரம்யா எழுதியிருந்தாங்க, வியனாக்கு நீ என்ன பண்ணுற, ஸ்லிப்பர் தேடித்தர, ட்ரெஸ்ஸு தேடித்தர, சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்க, இதை தவிர நீ வேற ஏதாவது பண்ணுறியா அப்படின்னு ரம்யா எழுதியிருந்தாங்க. சாண்ட்ரா விக்ரம்க்கு எழுதியிருந்தாங்க, உன்னோட காமெடி சென்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் அதில் காமன் சென்ஸே இல்லை. இந்த மொட்டை கடுதாசி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. மேபி அவங்களுக்கு வெளியே வரும்போது இது யார் யார் எழுதுனாங்கன்னு. எனக்கு விக்ரமோடது சுபிக்ஷாவோடது நல்லாவே இருந்துச்சு லெட்டர். இந்த லெட்டர்லாம் படிச்சுட்டு விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாங்க, விளையாட்டை ஓப்பனாக பேசுங்க, எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக இருங்க, நீங்கள் யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம வார்டன் குக் பண்ணதுக்கு ஒரு குறும்படம் போட்டிருந்தாங்க. ஐயோ இதெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் எப்படி உயிரோடு இருந்திருப்பீங்க, அதுக்கே உங்களுக்கு ஒரு பாராட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. நிஜமாலே வீடியோ பார்க்கும்போதே அல்லு இல்லை அப்படி சமைச்சிருக்காங்க பாரு. இன்னொரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க, இந்த வீட்டில் இருக்கவங்க கூட இந்த பாண்டிங்கை நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு ஒரு பர்சன், டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு ஒரு பர்சன். ரம்யா வந்து கனியோட பாண்டை டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்க, பாருவோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. திவ்யா வந்து கமருதீனோட டிஸ்கண்டினியூ பண்ணணும், ஏன்னா அவங்க சாப்பாடை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம், அதனால டிஸ்கண்டினியூ பண்ணும். பிரஜன் அண்ணாவோட கண்டினியூ பண்ணும், எனக்கு நிறைய இடத்துல அவர் சப்போர்ட்டாக நிற்கிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அமித் வந்து வியானா வந்து டிஸ்கண்டினியூ, அவங்க வீட்டில் இருக்க ரிலேஷன்ஷிப் பாண்ட்லேயே அவங்க ஃபேஸ் இருக்கனால அவங்கள டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்க. சபரி வந்து நல்ல ஹியூமன் பீயிங், அவங்களோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எஃப்ஜே அஃப்கோர்ஸ் எப்பயுமே பார்வுக்கு டிஸ்கண்டினியூ பண்ணணுன்னாங்க. வினோத் அண்ணாவை கண்டினியூ பண்ணணுன்னாங்க. சுபிக்ஷா வந்து வியானாவை டிஸ்கனெக்ட் பண்ணணுன்னாங்க. விக்ரம் ரொம்ப பாசிட்டிவே எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவார்னு அவரை கண்டினியூ பண்ணணுன்னாங்க. பாரு டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு எஃப்ஜே சொன்னாங்க.
அரோராவோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. கனி வந்து டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு ரம்யாவை சொன்னாங்க, கண்டினியூ பண்ணணும்னு விக்ரம சொல்லியிருந்தாங்க. சபரி வந்து ரம்யா சேம் டிஸ்கண்டினியூ, அமித்தோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. வினோத் வந்து திவ்யாவோட டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எஃப்ஜேயோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. வியானா வந்து சுபிக்ஷாவோட டிஸ்கண்டினியூ பண்ணும், ஆனால் அமித்தோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ரா வந்து எஃப்ஜேயோட டிஸ்கனெக்ட் பண்ணும், சபரியோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பிரஜன் வந்து மனுஷன் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் அடிச்சாரு, சாண்ட்ராவோட டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. அப்பவே விஜய் சேதுபதி இவரை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்க இருக்க நான் வந்து சிங்கிளா தான் கேம் பிளே பண்றேன்றதுக்காக அங்க டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. திவ்யாவோட கண்டினியூ பண்ணணும்னாங்க. விக்ரம் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு சாண்ட்ராவை சொன்னாங்க. பாருவோட கண்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்க. அவர் சொன்ன ரீசன்ஸ் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி நான் யாரோடையும் சண்டை போட்டதே இல்லை, நாங்கள் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் ஆயிடவே கூடாது அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. அது நல்லா இருந்துச்சு. கமருதீன் வந்து திவ்யாவோட டிஸ்கண்டினியூ பண்ணுன்னாங்க, அரோராவோட கண்டினியூ பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எப்பயும் சொல்கிற ரீசன்ஸ் தான். அரோரா வந்து டிஸ்கண்டினியூ பண்ணணும்னு பாருவை சொன்னாங்க, கண்டினியூ பண்ணணும்னு விக்ரம சொல்லியிருந்தாங்க. அமித்துக்கு சில விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம ஸ்கூல் டாஸ்க்லேயே வந்து பாருக்கு பீரியட்ஸ் ஆகும்போது இதெல்லாம் மந்த்லி வர பெயின் தான் அவர் ஒரு லெத்தாஜிக்காக சொல்லியிருந்தாரு. அதே அவர் ஷூவை காணணும் போது அவருக்கு பேக் பெயின் வரும்னு சொன்னாங்க. அதனால ஒருத்தவங்களோட பெயினை வந்து அப்படி பேசாதீங்கன்னு நம்மளுமே ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதை Vijay Sethupathi sir point out பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த வீக் வந்து நோ எவிக்ஷன், வந்த வேலையை வியானாவை விஜய் சேதுபதி சார் பார்க்க சொன்னாரு. நெக்ஸ்ட் வீக் வந்து மேபி 1 or 2 எவிக்ஷனா கூட இருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி ஆட்டோ வந்து அங்க நிறைய முக்கோண காதுல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி கமருதீன், பாரு, அரோரான்னு. வியானாவோட எஃப்ஜேயோட அந்த லவ் கான்செப்ட் வந்து லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருந்துச்சு. இந்த வீக் வந்து ஒரு ரீ என்ட்ரி இருந்துச்சு, வைல்ட் கார்டு என்ட்ரி. அது பிரவீனா இருந்திருக்கலாம், மேபி அவர் வந்து ரொம்ப டிசர்விங்கான பர்சன். ஆனால் அங்கே இருக்க இன்சிடென்ட்டோட லிங்க் பண்ணுன்றதுக்காகவே ஆதிரையை இறக்கியிருக்காங்க. ஆதிரை என்ட்ரு ஆகும்போதே எஃப்ஜேயும் வியானாவையும் தான் கேமராவே ஃபோக்கஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் எஃப்ஜேயும் வியானாவும் நம்ம டே ஃபுல்லாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், இவங்க எல்லாருக்குமே வந்து எப்போ பாரு வியானாவும் எஃப்ஜேயும் ஒன்றா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம், நம்ம நைட்டு மட்டும் we have quality டைம்ன்ற மாதிரி கான்வர்சேஷன் வச்சிருக்காங்க. பார்ப்போம், ஆதிரை வந்து வெளியிருந்து பார்த்துட்டு வந்து ப்ளே பண்ண போறாங்க. இங்கே வேற இருந்திருக்காங்க. எஃப்ஜே கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்க, வியானாட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்க, அவங்க கேமை எப்படி விளையாடுறாங்கலாம் let's see. Next week எவிக்ஷன்லையுமே வந்து நம்ம வினோத், எஃப்ஜே, ஆதிரை தான் இருக்காங்க.